Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறீங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு கமெண்ட்டையும் நான் படிக்கிறேன். அந்த தகவல் நீங்கள் வேணும்னு கேட்குற தகவல் ஒரு ஒரு எபிசோட் வழியாக நான் உங்களுக்கு தரேன். ஆனால் இந்த எபிசோடில் முக்கியமான ஒரு தகவல் என்னென்னா, பல பேர் ரீசண்டாக நான் பல பேர்கிட்ட கேள்விப்பட்ட ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னா, பண வரவு, கடன் பிரச்சனை, பணம் வந்தாலும் வீட்டில் தங்க மாட்டேங்குது, அதுக்கு என்னங்க பண்ணலாம்? நீங்கள் மகாலட்சுமி பூஜை சொல்லியிருந்தீங்க, அது கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம். ஆனால் ஏன் இந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் எங்களுக்கு நடக்குது, தனித்துவமாக பணவரவுக்கு நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. கேட்கும் பொழுது இது நான் சொல்றது, இது நடந்தது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது நாட்களுக்கு முன்னாடி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது போன வருடம் நடந்தது. தோராயமாக பார்க்கணும் அப்படின்னா ஒரு முப்பது நாட்களுக்கு மேலேயே இருக்கும். இப்போ ரீசெண்டா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எதேச்சியாக அவங்கள ஒரு கோவில்ல பார்க்கும் பொழுது நீங்க சொன்ன அந்த பூஜையை நான் பண்ணேமா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பூஜை பண்ணமா, என்னுடைய மகனுக்கு வேலை கிடைச்சு இப்போ பணத்துக்கு கஷ்டம் இல்லாம நாங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஏழை பணக்காரன் அப்படின்னு பேதபாவம் கிடையாதுங்க. ஆனா அவங்க அவங்களுடைய சௌரியத்துக்கு ஏற்ப நம்மளுக்கு பணம் அப்படின்றது நிச்சயமாக தேவை. இந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயம், செல்வம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பணத்துக்காகவே தனிப்பட்ட முறையில ஒரு அழகான ஒரு பூஜை இருக்கு. அந்த பூஜை என்ன, அந்த வழிபாட்டு முறையை எப்படி கடைபிடிக்கணும், கடைபிடித்தால் என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்மளுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சுவாமி படங்கள் இருக்கும், நிறைய சுவாமியோட சிலைகள் இருக்கும். ஆனா சில வீட்டில் மட்டுமே காமதேனு அப்படின்னு வச்சிருப்பாங்க. இந்த கோமாதா, இந்த காமதேனுவை நிறைய பேர், முக்கால்வாசி இல்லை எல்லாரும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணி நீங்க போகும்பொழுது முதல் முதல்ல வீட்டுக்குள்ள நீங்க போகும்பொழுது வாசல்லேருந்து முதல்ல கையில வந்து எந்த தெய்வத்தை கொண்டு போவோம்னா காமதேனு தான் கொண்டு போகணும். அவ்வளவு விசேஷம்.
அந்த காமதேனுவை எப்படி வழிபடணும், வழிபட்டால் என்ன பலன் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன். முதல்ல பண கஷ்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கடன் பிரச்சனைகள் இருக்கு, உங்க வீட்டுல பணம் வரவு இருக்கு, ஆனா அந்த பணம் வந்ததுதாங்க தெரியுது, எப்படி செலவாதுன்னே தெரியல, பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காமதேனுவை வழிபட்டால் போதும், அவ்வளவு சிறப்பு. நிறைய பேரு வீட்டுல காமதேனு படமோ சிலையோ வச்சுக்கிறோம், ஆனா அதை வந்து சாதாரண ஒரு மாடு, ஒரு சிலை, ஒரு அழகான ஒரு சிலையாக பார்க்கிறோம், அவ்வளவுதான். ஒரு ஷோகேஸ்ல வைக்கக்கூடிய ஒரு சிலையாக பார்க்கிறோம், ஒரு ஷோ பீஸாக பார்க்கிறோம். அதற்கு மேல இந்த காமதேனுக்கு அவ்வளவு மகத்துவங்கள் இருக்குங்க. இந்த காமதேனுன்றது முதல்ல யாரு? நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த காமதேனு இந்த பசுமாடோட உடம்புல முழுக்க சுவாமி நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல நிறைய பேர் நீங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொன்னதுக்கு அப்புறம் பாருங்க, ஸ்கிரீன்ல பாக்குறீங்களே, இவர்தான் காமதேனு. இந்த காமதேனுவோட பின்புறத்துல மகாலட்சுமி இன்னைக்கும் வாசம் செய்கிறாள். அதனாலதான் பசுமாடை பார்த்த உடனே அப்ராட்ல இருக்கிறவங்க பசுமாடை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்க இந்தியால இருக்கீங்க அப்படின்னா பல இடங்களில் இந்தியால இருக்கும் பொழுது நம்ம பசுமாடு போகும்போது நிறைய மனிதர்கள் அந்த மாட்டோட பின்புறத்தை தொட்டு இப்படி கண்ணில் ஒத்திப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். மகாலட்சுமி மட்டும்தான் அந்த கோமாதால இருக்காளா அப்படின்னா கிடையாது. ஈரேழு லோகங்கள்னு சொல்லுவோம், அதாவது பதினாலு லோகங்கள். இந்த அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாதல, பாதாள, அந்த மாதிரி எல்லா லோகங்கள், ஸ்வர்கலோகம், பூலோகம், வைகுண்டம், இதெல்லாம் தாண்டி இந்த ஈரேழு லோகங்கள்லையும் அது தவிர ரிஷிகள், முனிவர்கள் எல்லாரும் இந்த கோமாதால அடக்கம். அப்போ மகாலட்சுமியும் வந்து வாசம் செய்யணும், கங்காதேவியும் வந்து வாசம் செய்யணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கோமாதா கிட்ட இடமே இல்லை. ஏன்னா எல்லாரும் வந்தாச்சு. அப்போ அந்த இட அப்பதான் அந்த காமதேனு, அந்த கோமாதா என்ன சொல்றா அப்படின்னா, என்னுடைய பின்புறத்துலதான் இடம் இருக்கு, அந்த இடத்தை யாரும் இன்னும் தேர்ந்தெடுக்கல அப்படிங்கும் பொழுது மகாலட்சுமி அந்த இடத்துல போய் வாசம் செய்கிறாள். அதனாலதான் காமதேனு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க வணங்கும் பொழுது உங்க வீட்டுல ஒரு சிலை இருந்தாலும் சரி, ஒரு படம் இருந்தாலும் சரி, தலையிலேருந்து பின்புறம் வரைக்கும் நம்ம எல்லா இடத்துலயும் குங்குமம் வைப்போம். சந்தனம் குங்குமம் சேர்த்து சந்தனம் வச்சு அதற்கு மேல குங்குமம் வைக்கக்கூடிய காரணம் என்னன்னா, நிறைய பேர் பின்னாடி இந்த வால் இருக்கிற இடத்துல வச்சிருப்பாங்க. நிறைய பேருக்கு ஏன்னு தெரியல. ஏன்னா மகாலட்சுமி அந்த இடத்தில் வாசம் செய்கிறாள். இது முதல் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த காமதேனுவை நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நிறைய பேரு அதாவது காமதேனுவோட முகத்தை வந்து நம்மளை நோக்கி வச்சுட்டு அந்த பின்புறத்தை அப்படியே செவரை நோக்கி வச்சிடுறீங்க. அப்படி வைக்க கூடாதுங்க. ஏன்னா பின்னாடி தானே மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். ஒன்னா நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, இந்த மாதிரி காமதேனுவை, அதாவது காமதேனுவோட முகமும் நம்மளுக்கு தெரியணும், பின்புறமும் தெரியணும், கீழே இருக்கிற கண்ணுக்குட்டியும் தெரியணும். இந்த மாதிரி நீங்க வைக்கலாம். இல்ல அப்படின்னா பின்புறம் நம்மளை நோக்கி நீங்க வச்சீங்கன்னா பின்புறம் மகாலட்சுமியும் நம்மளுக்கு தெரியவா, அதே மாதிரி காமதேனோட முகம், கோமாதாவுடைய முகம் திரும்பி இருக்கிறதுனால அந்த காமதேனோட முகமும் நம்மளுக்கு தெரியும். ஆனா ஒன்னே ஒண்ணு என்னன்னா, அந்த பின்புறம் வந்து செவரை நோக்கி பின்னாடி வைக்க வேண்டாம், முழுக்க நீங்க சந்தனம் குங்குமம் வைக்கணும். இது முதல் விஷயம். இப்போ காமதேனு யாரு அப்படின்னு பார்த்தோம். அதாவது இந்த காமதேனுக்குள்ள யாரெல்லாம் இருக்காங்க, ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள், மகாலட்சுமி எல்லாரும் வாசம் செய்கிறார்கள்னு பார்த்தோம். இந்த கோ பூஜைக்கு என்ன மகத்துவம் இருக்கு அப்படின்னா, தேவி பாகவதம்ல ரொம்ப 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 அழகா சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச லோகங்கள் என்ன? ரெண்டு லோகங்கள், வைகுண்டம், ஸ்வர்கலோகம், இது தெரியும். இந்த லோகம் தாண்டி ஒண்ணு இருக்கா அப்படின்னா இருக்கு. அதுதான் தேவி பாகவதத்துல சொல்லியிருப்பா. என்னன்னா அதற்கு பேரே கோலோகம் அப்படின்னு. கோலோகம்னா என்ன? கோ உலகம். அந்த உலகத்துல என்ன அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மாவே அந்த கோலோகத்துல ராதையோட சேர்ந்து அந்த பசுமாடுக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அந்த கோ பூஜை கிருஷ்ணரே பண்ணியிருக்கார் அப்படின்னா அந்த கோமாதாவை வணங்கினால் என்ன பலன்றது உங்களுக்கு புரியும். இது வந்து தேவி பாகவத்ல இருக்கிற ஒரு விஷயம். அப்போ கோ பூஜை பண்ணா ஒரு கோசாலை பார்த்தால் விசேஷம்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கோசாலைக்கு போய் நம்ம நம்மனால முடிஞ்ச தொகை கொடுத்து அந்த பசுமாடுக்கு ஒரு உணவோ இல்லை அந்த இடத்தை பராமரிக்கிறதுக்கான செலவுகளோ நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மை. அப்போ அந்த கோமாதா நம்ம வீட்டுல வச்சு ஒவ்வொரு நாளும் வழிபட்டால் எவ்வளவு நன்மைகள் நடக்கும் நீங்க யோசிச்சு பாருங்களேன். நிறைய பேர் வீட்டுல காமதேனு வச்சிருக்கீங்க, ஆனா அதை எப்படி பயன்படுத்துறது, எப்படி வழிபாடு அப்படின்றத வழிபாட்டு முறை தெரியாம இருக்கீங்க. இந்த அம்மையார் கிட்ட சொல்லி அவங்க மகனுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு எனக்கு ஜனவரி ஒன்னாம் தேதி அவங்கள ஒரு ஆலயத்துல பார்க்கும் பொழுது அவங்க சொன்னாங்க. அதனால ஒரு எபிசோட் வழியாக பக்தர்களுக்கு கொடுக்கணுமே அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வேலை வாய்ப்பு கிடைச்சா பணம் கஷ்டமாக இருக்கு, பணம் வந்தா வீட்டுல தங்க மாட்டேங்குது, இந்த குறைகள் எல்லாம் இருக்கிறதுனால ஒரு எபிசோட் வழியாக இந்த பூஜை, இந்த வழிபாட்டு முறை எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் இப்ப சொல்றேன். முதல்ல ஒரு படமாக இருந்தாலும் சரி, ஒரு சிலையாக இருந்தாலும் சரி, எப்படி உங்களுடைய சௌரியம் தான். முதல்ல ஒரு சிலை நிறைய பேர் வச்சிருக்கிறதுனால நான் சொல்றேன். படம்னா சாதாரண எப்பயும் போற ஒரு மணப்பலகை எடுத்து கோலம் போட்டு அதற்கு மேல படம் ஒரு சாச்சு வைங்க. ஏன்னா படம்னால கீழே விழுந்துரும். சும்மா செவுத்துல மாட்டி பூஜை பண்றது இப்படி பண்ணக்கூடாது. படம் இருந்தாலும் சாச்சு வைக்கிற மாதிரி நீங்க வச்சுக்கணும். சிலை இருந்தால் எப்பயும் போல நீங்க மணப்பலகையில கோலம் போட்டு ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய தாம்பாளமாக எடுத்து உங்ககிட்ட வெள்ளி தாம்பாளமோ இல்ல காப்பர் பிராஸ் உங்களுக்கு எப்படி சௌரியமோ அந்த தாம்பாளம் எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் தாம்பாளம் மட்டும் பயன்படுத்த வேண்டாம். இப்போ எடுத்து அந்த தாம்பாளத்தை அந்த மணப்பலகைக்கு போட்டிருக்க அந்த மேல கோலம் போட்டிருப்பீங்களா, அதற்கு மேல தாம்பாளத்தை வச்சு தாம்பாளத்துக்கு மேல அந்த காமதேனு சிலையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி சந்தனம் குங்குமம் சேர்த்து இந்த பூஜையில என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சோண்டு மஞ்சளையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அவ்வளவு விசேஷம். மகாலட்சுமி வாசம் செய்கிறதுனால நம்ம மஞ்சளையும் சேர்த்து மஞ்சள் சந்தனம் குங்குமம் மூணையும் சேர்த்து அந்த தலையில இந்த காமதேனுவோட சிரசிலிருந்து அந்த வால் வரைக்கும், வால் பகுதியில மகாலட்சுமி இருக்கிற வரைக்கும் மொத்தமாக சந்தனம் குங்குமம் நீங்க வச்சுட்டு வாங்க. அதாவது இந்த மஞ்சள் சந்தனம் குங்குமம் சேர்ந்து இருக்கிறத வச்சு அந்த முதல்ல அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க பூஜைக்காக. இப்போ இந்த வழிபாட்டு முறை என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். உங்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா நீங்க முன்னாடியே இதெல்லாம் வாங்கி வச்சாதான் இந்த பூஜையை நீங்க எளிமையா பண்ண முடியும். என்ன அப்படின்னா வெண் தாமரை ரொம்ப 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 விசேஷம். வெண் தாமரையை ஏற்பாடு பண்ணி வாங்கி முந்தின நாளே வாங்கி வச்சுக்கோங்க. இது எப்பெல்லாம் பண்ணணும்னு சொல்றேன், அதுக்கு முந்தின நாள் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ வெண் தாமரை நம்மளுக்கு தேவை, குங்குமம் நம்மளுக்கு தேவை, அகத்திக்கீரை நம்மளுக்கு தேவை, அதே மாதிரி வெத்தலை பாக்கு கண்டிப்பாக வேணும், ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் கண்டிப்பாக வேணும். முடிஞ்சது அப்படின்னா அருகம்புல் கிடைச்சா விசேஷம். ஏன்னா அவரும் அதாவது விநாயகரும் அங்க இருக்கிறதுனால அருகம்புல்லும் கிடைத்தால் விசேஷம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அகத்திக்கீரை இந்த வழிபாடுக்கு தேவை. நான் சொன்ன மாதிரி வெண்தாமரை நம்ம நெய்வேத்தியம் பண்ணும்போது அகத்திக்கீரை, நான் சொன்ன மாதிரி வெத்தலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம் கண்டிப்பா இதெல்லாம் ரெடியா வச்சுக்கோங்க குங்குமம் அர்ச்சனைக்காக. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா வெண் தாமரை வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, அந்த இதழ் பிச்சு வச்சுக்கோங்க. வச்சு கரெக்டா அந்த தாம்பாளத்துல நீங்க அடுக்கி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த எபிசோட்ல உங்களுக்கு அற்புதமான ஒரு காமதேனுவோட காயத்ரி மந்திரம் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த காயத்ரி மந்திரமை நூத்தி எட்டு முறை சொல்லி ஒவ்வொரு முறை நீங்க சொல்லும் பொழுது அந்த குங்குமத்தை எடுத்து, குங்குமம் எடுக்கும் பொழுது நிறைய பேர் இப்படி எடுக்கிறீங்க இப்படி எடுக்கிறீங்க அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது. அழகா இந்த மூன்று விரல்களும் சேர்ந்து குங்குமத்தை எடுத்து நம்ம அர்ச்சனை பண்ணணும். முதல் வாட்டி காயத்ரி மந்திரம் சொல்லும் பொழுது கொஞ்சோண்டு குங்குமம் எடுத்து அந்த தாமரையோட இதழ்ல போடுங்க. ரெண்டாவது முறை சொல்லும் பொழுது ரெண்டாவது முறை போடுங்க. மூன்றாவது முறை இந்த மாதிரி நூத்தி எட்டு முறை நீங்க தொடர்ந்து பண்ணணும். இது எப்பெல்லாம் பண்ணணும்னு நான் சொல்றேன். அதற்கு முன்னாடி இந்த காயத்ரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சுப காமாயை வித்மஹே காமதாத்ரைச்ச தீமஹி தன்னோ தேனு பிரச்சோதயாத். சுபகாமாயை வித்மஹே காமதாத்ரை ச தீமஹி தன்னோ தேனு பிரச்சோதயாத். இந்த மந்திரம் நீங்க லிரிக்ஸ் ஸ்கிரீன்ல பார்த்திருப்பீங்க. அந்த தேனு கடைசியில வரும்பொழுது தன்னோ தேனுன்னு சொல்லாம தன்னோ தேனு, அந்த தா அப்படின்ற அந்த எழுத்தை நீங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும். ஏன்னா அது சமஸ்கிருதத்துல ஸ்லோகம் இருக்கிறதுனால நிறைய பேர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவீங்க சம்ஸ்கிருதம் தெரியல அப்படின்றதுனால தான் உங்களுக்கு இந்த விஷயம் நான் சொல்றேன். தன்னோ தேனு பிரச்சோதயாத் அப்படி சொல்லாம தன்னோ தேனு அப்படின்னு இந்த ஸ்லோகம் நீங்க சொல்லணும். இந்த காயத்ரி மந்திரம் முதல் முறை நீங்க சொல்லும் பொழுது நீங்க சுபகாமாயிலேருந்து ஆரம்பிக்கிறீங்கல்ல, அந்த சுபகாமாய் வித்மகையிலேருந்து ஆரம்பிச்சு முடிங்க. தன்னோ தேனு பிரச்சோதயாத் சொல்லும் பொழுது அந்த குங்குமத்தால அர்ச்சனை பண்ணுங்க. அந்த தாமரை இதழ்ல நீங்க குங்குமத்தை போடணும். மறுபடியும் ரெண்டாவது முறை, மூன்றாவது முறை, இந்த மாதிரி கண்டிப்பாக நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லணும். இப்ப பண்ணும் பொழுது நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். நாங்க வந்து அந்த மந்திரம்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவோமா, நூத்தி எட்டுன்னு எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நிறைய பேர் வச்சிருப்பீங்க. அப்ப இதற்காக நான் இன்னொரு ஒரு எளிமையான ஒரு வழி சொல்றேன். என்னன்னா, நீங்க தாமரை இதழ் வந்து பிச்சு வைக்கும் பொழுது தாமரை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த முன்னாடி தாம்பாளத்துல தாமரை இதழ் அடுக்க வேண்டாம். அதற்கு பதில் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நூத்தி எட்டு இதழ் பக்கத்துல கவுண்ட் பண்ணி பிச்சு வச்சுக்கோங்க. எதற்கும் ஏதாவது கிழிஞ்சிருத்து நீங்க எடுக்கும் பொழுது அந்த தாமரை இதழ் கிழிஞ்சிருத்து இல்ல கீழே விழுந்துருத்து அப்படின்னா எதுக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மலர் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, எப்பயுமே நல்லது. நீங்க நூத்தி எட்டு எண்ணி பக்கத்துல தரையில வைக்க வேண்டாம், ஒரு தாம்பாளத்துல எண்ணி வச்சுக்கோங்க நூத்தி எட்டு தாமரை இதழ். அப்போ போடும் பொழுது நீங்க என்ன பண்ணணும், முதல்ல நீங்க அந்த ஸ்லோகம் ஆரம்பிக்கிறீங்க பாருங்க, அந்த காயத்ரி மந்திரம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த இதழ் போடுங்க, முடிக்கும் பொழுது அந்த குங்குமத்தால அர்ச்சனை பண்ணுங்க. அப்போ முடியும் பொழுது மொத்தமாக அந்த பூக்கள் எல்லாம் எடுத்து இந்த பூஜை அன்னைக்கு முடிச்சிருங்க. நூத்தி எட்டு முறை பண்ணி முடிச்சுட்டு மறுநாள் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அந்த குங்குமத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. தினம் நீங்க ஆஃபீஸ் போகும்போதோ இல்ல உங்களுடைய கணவர் ஆஃபீஸ் போகும்பொழுதோ எந்த இடத்துக்கு உங்க குழந்தைகள் போகும்பொழுதோ இந்த குங்குமத்தை வச்சுக்கோங்க. முக்கியமாக பெண்மணிகள், திருமணம் ஆன பெண்மணிகளை நான் சொல்றேன், நிறைய பேரு குங்குமத்தையே வைக்க மாட்டேங்கிறோம். அந்த தவறை பண்ணவே வேண்டாம். குங்குமத்தை நீங்களும் வச்சுக்கோங்க. உங்களுடைய கணவர் ஆஃபீஸ் போறாங்க அப்படின்னா கொடுங்க. ஒரு சின்ன ஒரு குட்டி ஜிப்லாக்லயோ ஒரு பேப்பர்லயோ கட்டி இந்த உங்களுடைய கணவருடைய வாலெட்ல உங்க குழந்தைங்களுடைய பர்ஸ் இருக்குல்ல அதுல வைக்க சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த பூஜை நீங்க முடிக்கிறீங்க இல்லையா, அர்ச்சனை பண்ணி குங்கும அர்ச்சனை பண்ணி இந்த நூத்தி எட்டு முறை காயத்ரி மந்திரம் சொல்லி முடிச்சிடுறோம். இப்போ நீங்க சொன்னீங்களேமா அந்த அகத்திக்கீரை, இந்த வெத்தலை பாக்கு பழம், இதை என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, முதல் விஷயம் அப்ராட்ல இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து பசுமாடெல்லாம் பார்க்க முடியாது, எந்த இடத்துலயும் கோசாலை கிடையாது. அப்ப அந்த அகத்திக்கீரை இந்த வெத்தலை பாக்கெல்லாம் நாங்க என்ன பண்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அப்ராட்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சஜஷன் என்னன்னா, நீங்க வந்து இதற்கான ஒரு தொகையை எடுத்து வைக்கலாம். உங்களால முடியறது அப்படின்னா ஒரு பத்து பத்து டாலரோ இருபது இருபது டாலரோ உங்களுடைய சௌரியம், ஐம்பது டாலரோ ஒரு டாலரோ உங்களுடைய சௌரியத்துக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் இந்த பூஜை எப்ப பண்ணணும்னு நான் சொல்றேன், அந்த மாதிரி இருக்கிற நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒன்னா நீங்க இந்த மஞ்சள் துணியில முடிச்சு வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா இதற்காக தனியா ஒரு உண்டியல்ல போட்டு இதற்கான பணத்தை நீங்க சேர்த்துட்டே வாங்க. யாராவது இந்தியாவுக்கு வராங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்தியால இந்த மாதிரி பூஜை பண்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த தொகையை யாராவது இந்தியாவுக்கு வரும்பொழுது நீங்க அனுப்பி விட்டுடுங்க. எதற்காகன்னா அந்த தொகையில அவங்க அகத்திக்கீரையும் இந்த வெத்தலை பாக்கு பழத்தை வாங்கி அந்த பசுமாடுக்கு கொடுக்கறதுக்காக அந்த தொகை பயன்படுத்தணும். அதற்காக மட்டும்தான் நீங்க பயன்படுத்தணும். ஏன்னா அதற்காக தான் நம்ம எடுத்து வைக்கிறோம். இப்ப அப்ராட்ல இருக்கிறவங்களுக்கு சஜஷன் கொடுத்தாச்சு. இப்போ இந்தியால இருக்கிறவங்க இந்த அகத்திக்கீரை வெத்தலை பாக்கு பழத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல மானசீகமா, ஏன்னா நான் சொன்ன மாதிரி நெய்வேத்தியம்ன்றது நம்ம கண்டிப்பாக கடவுளுக்கு பண்ணணும். அப்ப அந்த இடத்துல இந்த கோமாதாக்கு அகத்திக்கீரை வெத்தலை பாக்கு பழம் உங்களால முடிஞ்சா வேற ஏதாவது ஸ்வீட் நைவேத்தியம் பண்ண முடிஞ்சா பண்ணலாம். இதெல்லாம் கட்டாயம். நீங்க அந்த இடத்துல நெய்வேத்தியம் பண்ணி கண்டிப்பா அந்த நாளுக்கே நீங்க காலையில இந்த பூஜை பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்ம முகூர்த்தத்துல பண்றீங்க, இல்ல உங்களுடைய சௌரியத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க காலையில பண்றீங்க அப்படின்னா அன்னைக்கே போய் ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் பசுமாடை பார்த்து அந்த அகத்திக்கீரை வெத்தலை பாக்கு பழத்தை கொடுங்க. ரொம்ப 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 விசேஷம். இது ஒவ்வொரு வாட்டியும் பண்ணுங்க. இந்த வெத்தலை பாக்காவது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெத்தலை பாக்கு யாருக்காவது நீங்க தானம் பண்ணிடலாம். அகத்திக்கீரையும் வாழைப்பழத்தையும் எடுத்துட்டு போய் கண்டிப்பா பசுமாடை தேடி போய் கொடுக்கணும். இந்த பூஜையை பண்ண ஆரம்பிங்களே, கண்டிப்பாக நம்பிக்கையோட பக்தியோட பண்ணா உங்க வீட்டு வாசல்லையே பசுமாடு நிச்சயமாக வரும். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் காமதேனு. இல்லைங்க எங்கனால எங்க ஸ்ட்ரீட்ல காமதேனு இல்ல, நாங்க இந்த ஊர்ல இருக்கோம், எங்களுக்கு பசுமாடு தெரியல அப்படின்னா ஏதாவது ஒரு கோசாலைக்கு போய் கண்டிப்பாக அகத்திக்கீரையும் இந்த வாழைப்பழத்தையும் கொடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். இது எங்கனால பண்ண முடியல அப்படின்னா மறுபடியும் நான் அந்த அப்ராட் வியூவர்ஸ்க்கு சொன்ன மாதிரி உங்களுக்கும் இது ஒரு ஆப்ஷனா இருக்கலாம். எங்கனால அகத்திக்கீரை வாழைப்பழம்லாம் கோசாலை தேடி போய் கொடுக்க முடியல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக நெய்வேத்தியம் பண்ணும்போது வெத்தலை பாக்கு பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அந்த அகத்திக்கீரை வீணா போயிடும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கான பணத்தை உங்களால ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க முடியும்னா ஒரு ஒரு வாட்டியும் ஐம்பது ரூபாய், ஐம்பத்தி ஒரு ரூபாயோ, நூத்தி எட்டு ரூபாயோ உங்களுடைய சௌரியம் எடுத்து வச்சு அதை சேர்த்துட்டே வாங்க. மொத்தமா இந்த பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த தொகையை ஏதாவது கோசாலைக்கு கொடுத்து அந்த பசுமாடோட உணவுக்கு பயன்படுத்துறதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுங்க. இப்ப இந்த பூஜை எத்தனை நாட்கள் பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பண்ணா ரொம்ப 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 விசேஷம். ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து இந்த பூஜையை நீங்க பண்ணணும். கண்டிப்பாக இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ள நிச்சயமாக உறுதியா உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். எங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து பண்ண முடியாது, நாங்க தினம் வேலைக்கு போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை பண்ணணும். பதினோரு வாரம் குறைஞ்சபட்சம் நீங்க பண்ணணும். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் நீங்க பண்ணலாம். ஆனா மினிமம் நான் சொல்றது லெவன் வீக்ஸ், பதினோரு வாரம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பண்ணணும். அந்த வெள்ளிக்கிழமை கரெக்டாக பெண்மணிகளுக்கு மாதவிடாய் காலமாக இருந்தால் நிச்சயமாக பண்ண வேண்டாம். இப்போ ஒரு நான்காவது வாரத்துல உங்களுக்கு மாதவிடாய் ஆரம்பிக்குது அப்படின்னா அடுத்த வாரம் நீங்க கணக்கு பண்ணி அது ஐந்தாவது வாரம் அப்படின்னு நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பூஜை மினிமம் லெவன் வீக்ஸ் பண்ணணும். உங்களுடைய பிரார்த்தனை முடியிற வரைக்கும் நீங்க அதை தொடர்ந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கண்டினியூஸ் ஃபார்ட்டி எயிட் டேஸ் பண்ணலாம். அப்பையும் பெண்மணிகளுக்கு இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ள மாதவிடாய் காலம் வரும். அப்போ அந்த இந்த நாட்களை எல்லாம் தவிர்த்து அடுத்த வர நாட்களை நீங்க கவுண்ட் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காமதேனுவை மனதார இந்த வழிபாட்டு முறையை கடைபிடித்து நீங்க பூஜை பண்ணீங்கன்னா பணத்துக்கு கஷ்டமே இருக்காதுங்க. பணம் உங்க வீடு தேடி வரும், செல்வம் செழிக்கும். நிச்சயமாக அந்த செல்வம் அப்படின்றதுக்கு குறைவே இருக்காது. அந்த பணம் வரும்பொழுது அது எப்படி உங்க வீட்டுல தங்கும் அப்படின்றது இந்த பூஜை பண்றவங்க நீங்க உணருவீங்க. உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதற்கு மேல இந்த கோமாதாவை, அதாவது காமதேனுடைய வழிபாட்டு முறையில உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தரேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.